கலெக்ஷன் வருதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா கஸ்தூரி? அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அவர் அதை கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். அப்போ தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ இழந்திருக்கிறாரு. நான் அப்போ இப்போ கூட கேட்டேன், அந்த தியேட்டர் என்னாச்சுன்னு, அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டார். ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா, தான் நியாயமாக நேர்மையாக ஒரு தொழிலில் சாதித்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் என் சிறப்பாக இருக்கும். அது சினிமாவிலும் சரி வெளியிலையும் சரி. ஆக கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை திரு ஆனந்த் பாபு அவர்களுடைய புதல்வர் ரட்ச என்ன என்ன ghajesh, நிச்சயமாக நீ வந்து சக்ஸஸ் ஆவே, அதில் எந்த விதத்திலும். ஏன்னா உன்கிட்ட இருக்கிற பணிவு, உன் பணிவு, அதாவது எப்பவுமே குழந்தைங்களுக்கு வளரும்போது பணிவு வேணும், வளர்ந்த கடைசியிலையும் வேணும். நிறைய பேர் அந்த வளர்ந்த கடைசியில் விட்டுறாங்க. வளர்ந்த கடைசியில் ஆளை தேட வேண்டியதாக இருக்குது ஒரு வணக்கம் போடுறதுக்கு. அந்த மாதிரி ஆயிராம யதார்த்தமாக இரு. எல்லார்கிட்டும் எல்லாரிடமும் வந்து இப்போது எப்படி அன்போடு நேசித்து எல்லார்கிட்டையும் அண்ணே ஐயான்னு நிற்கிறியோ அதே மாதிரி இரு. அதுதான் ரஜினிகாந்த் அவர்களின் வெற்றி காரணம். ரஜினிகாந்த் வந்து அவர் இப்போ நான் சொல்கிறேன், ரஜினி சார் இன்னைக்கு அவருக்கு மேலே ஒரு மரியாதை என்னென்னா, தனக்கு முத முதல்ல படம் பண்ணார், தன்னை ஹீரோவாக ஒரு படத்தில் போட்டார், ஒரு நெகட்டிவ் ஹீரோ. அந்த பெரியவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். அதுதான் திரு கலைஞானம் அவர்களுக்கு. ஸோ அதை தான் சொல்கிறேன், கடைசி வரையிலும் நமக்கு உதவி செய்தவர்களையோ நம்மை நேசித்தவர்களையோ நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, அவங்கள அப்படியே கஷ்டத்தில் இருக்கும்போது அப்படியே ஒரு கை கொடுத்து அப்படி தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி அந்த மாதிரி இருந்தால் இந்த சினிமா எங்கேயோ இருக்கும். நிறைய வளர்த்து விட்டவங்களை பேரை சொன்னாலே அடையாளம் தெரியாதுன்றாங்க இன்னைக்கு வர்ற சில பேர். பேரை சொன்னால் அப்படியா, ஓ அவரா, இப்படி போயிடுறாங்க. உண்மையாக உதவி பண்ணவங்களை எவ்வளவு எளிதாக மறக்க முடியுமோ அப்படி மறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து வந்த உடனே தயாரிப்பாளருக்கு ஒரு நன்றி, அருமையான நன்றி. நடிக்கத்தாங்க வந்தார், இந்த படத்தை பார்த்தா நாங்கள் எல்லாம் கஷ்டப்படுறதை பார்த்தாரு, கண்டென்ட் நல்லா இருக்கே, நானே காசை போடுறேன்னாரு. அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டல். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் சினிமாக்காரனுக்கு தான் அந்த மனசு வரும். நீங்கள் சுத்தமாக சினிமாவை நேசிக்கிற ஆளுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வந்திருக்கு. ஆக உங்கள் திரைப்படம் நிச்சயமாக வெற்றி அடைய எனது வாழ்த்துக்கள். அப்புறம் சொல்லப்போனால் இந்த படத்துலேயே ரொம்ப கொடுத்து வச்ச ஆள் mottarajendran தான்.
அந்த மூணு பொண்டாட்டி முனுசாமி கொடுத்து வச்சுவேன், அவன் கிடைக்காம போயிட்டான். வந்த உடனே நான் என்னை காஃபி சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க. இல்லைப்பா, நான் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தார், உள்ளே வாங்க சார், உள்ளே வாங்க சார். என்னடா இவ்வளவு கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்கன்னே போனால் அப்போ முனுசாமியோட மனைவிகள் மூணு பேர் உள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நான் லேட்டாக போனேன். நான் போகிறதுக்கு முன்னாடியே விக்ரமன் சார் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சந்தோஷத்தை கெடுக்காமல் நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன். இப்போ வரையிலும் கஸ்தூர் ராஜா அமைதியாக உட்கார்ந்துருக்காருன்னு அது காரணம் அதுதான். ஆனால் உண்மையிலுமே டைரக்டரை எங்க நீங்கள் வாப்பா, பெரிய உருட்டு உருட்டு உருட்டுன்னு அந்த ஆளை போட்டு பாவம் வாழ்க்கையில் அவன் நடிகனாக வந்ததனுடைய முழு இதையும் அனுபவித்த ஒரே பாட்டாக தான் ஐயா. எல்லா நடிகனுக்கும் இது கிடைக்குமா சொல்லுங்க? நான் கூட இப்போ கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், மனசில் வச்சுக்கங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஓ, இந்த உலகங்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சே, இந்த ஒரு விவரமெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சேன்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக இருந்தது.
டான்ஸ் மாஸ்டர் தீனா ரொம்ப கா தீனா மாஸ்டர்
அதுவும் ஆமாம், தீனா மாஸ்டரா அவனா, அடப்பாவி, அவனும் உருட்டியிருக்கானா? சரி, தீனாவோட உருட்டலோட அது நல்லா உருட்டியிருந்தீங்க. நல்ல நல்ல டைட்டிலையா உருட்டு உருட்டுன்றது. அஃப்கோர்ஸ் இதில் எல்லா கே கேரக்டர்களும் அந்த ஒரு ஒரு காட்சியில் நடித்தாலும் அந்த தம்பி ரொம்ப பிரமாதமாக அந்த அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. அடா எத்தனை பேர் நம்ம எல்லாம் நிறைய பேர் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறோன்னு தெரியாது வெளியே. நான் ஒரு தெரியிற மாதிரி கொடுத்துருக்காரு, நன்றி. அது பாடலாசிரியர் தம்பி பெப்சி தாஸ், அவன் நல்ல அந்த உருட்டுற பாட்டு நீ தான் எழுதுனியா?
தாஸ்
அந்த மூணு பேர் சாங்கு அது நீங்கள் எந்த பாட்டு எழுதுனீங்க?
ஆ டாரா கணா சார். அவர் மூணு பேர் சாங்.
அப்பா ஏய், நீ வந்து அவ்வளோ பெரிய உருட்டு உருட்டிட்டு இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரியே நீ வந்து நான் முதல் தடவை வந்திருக்கேன், ஏதோ பார்த்து பிடிச்சிருந்தா வாய்ப்பு கொடுங்கன்ட்டு போய் உட்காந்துட்டியே. நீ பிடிச்சிருந்தது அண்ணாவா? இன்னைக்கு அந்த பாட்டுனால தான் எல்லாரும் இப்படி நிமிர்ந்து உட்காந்துருக்கோம். ஆ போகும்போது இன்னொரு தடவை போட்டால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அதை நான் சொல்லிடுறேன். ஆக இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான பாடல்கள் இங்கே இதில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அப்புறம் நம்ம ஹீரோயின் பாப்பா கன்னட குயில் அப்படியே தமிழில் அழகாக பேசினாங்க, அதனால கன்னட தமிழ் குயில். ஓகேவாடா? கன்னட தமிழ் குயில் அப்படியே அழகாக பேசிட்டீங்க. கர்நாடகாவிலேருந்து வந்தாலும் ரொம்ப நல்லா பேசுனீங்க, நல்லா இருந்தது. இசையமைப்பாளர் வந்து பூந்து விளையாடிருக்கான். ம் நீயும் உருட்டியிருக்க, இருக்கிற ட்ரம்மு அது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருட்டி மிரட்டியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சிறப்பான ஒரு நிகழ்வு இது. இந்த திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஆட்கள் இவங்க கையில் அது விட்டா இவங்க நல்லா இதை விட உருட்டிடுவாங்க. ஃபைனலாக உருட்ட போகிறது என்னுடைய அன்பு சகோதரர்கள், ஊடக நண்பர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள். ஏன்னா அவங்க கையில் எப்படி தாயம் உழுதா இந்த அந்த உருட்டில் என்ன உழுதுன்றதை பொறுத்தவரை இந்த பார் தலையாட்டுறான் பார் ஒருத்தன். சீக்கிரம் முடிச்சிடுறேன். அடுத்தது என்னுடைய தம்பி வந்து இந்த படத்துக்கு வர சொல்லி என்னை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தது நம்பி தான். எங்களுடைய இயக்குனர் சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர். அவர் தான் எப்பவுமே இயக்குனர் சங்கத்தில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார். எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிற ஒரு மனப்பாங்கு கொண்டவர். ஸோ அவருக்கு எனது மனமார்ந்த நன்றி. இப்போ நம்மளை எல்லாம் அழகாக அழகாக அளவாகவும் அழகாகவும் ஒவ்வொருத்தர் பேருக்கு முன்னாடி அழகாக பேசி எங்களை அழைத்து பேச வைத்த வர்ணனையாளர், உங்கள் பேர் எனக்கு தெரியலம்மா, சுமையா அவர்களுக்கு என்னுடைய சிம்மையாவா சிம்ரனா சுமையா சுமையா அவர்களுக்கு, அது சுமையான பேராக இருக்கே, சுமையா, சரி, சுமையா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த திரைப்படத்தில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து உதவி இயக்குநர்கள், இணை துணை இயக்குநர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள், துணை இணை ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்து படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.